ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. ஓம் நம சிவாயா. ஆன்மீக செம்மல் தலைவர் தமிழ்நாடு சுரங்க பாதுகாப்பு சங்கம் பெருமதிப்பிற்குரிய இரா ஜெயராமன் ரெட்டியார் அவர்கள் ஐயா தலைமையில் தேசிய இந்து திருக்கோயில்களின் கூட்டமைப்பு சார்பாக தீப திருவிழாவை முன்னிட்டு அண்ணாமலையாருக்கு திருக்குடை வழங்கும் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஒன்பதரை மணி அளவில் தாம்பரம் வள்ளுவர் குருகுலத்திலிருந்து காந்தி ரோடு வழியாக கைலாயுத வாத்தியம் விண்ணை முழங்க திருவீதி உலா வந்து தாம்பரம் ஜிஎஸ்டி ரோடு செல்வ விநாயகர் கோதண்டராமர் மற்றும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு வந்து திருவண்ணாமலைக்கு சென்றடைந்தது. அன்று பிற்பகல் பனிரெண்டரை மணி அளவில் மாபெரும் அன்னதானமும் பெருமதிப்பிற்குரிய ஆன்மீக செம்மல் த தலைவர் தமிழ்நாடு சுரங்க பாதுகாப்பு சங்கம் இரா ஜெயராமன் ரெட்டியார் ஐயா அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள், ஆன்மீக பக்தர்கள் இந்த திருக்குடை வழங்கும் விழாவில் கலந்து கொண்டும் இந்த விழாவினை சிறப்பித்தார்கள். பெரும் மதிப்பிற்குரிய நீதிபதி ஐயா அவர்கள், நீதியரசர் பெரும் மதிப்பிற்குரிய பி ஜோதிமணி ஐயா அவர்கள், தேசிய தலைவர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு அவர்களும் கலந்து கொண்டும் இவ்விழாவினை சிறப்பித்தனர். பெரும் மதிப்பிற்குரிய சிவஸ்ரீ கா ஸ்ரீராம் ஐயா அவர்கள், தேசிய பொதுச் செயலாளர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு, பெரும் மதிப்பிற்குரிய திரு ஸ்ரீ ஹரிஹரன் ஐயா அவர்கள், மாநில தலைவர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு, பெரும் மதிப்பிற்குரிய கொல்லிமலை அகோரி மணி ஐயா அவர்கள், மாநில பொதுச் செயலாளர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு, பெரும் மதிப்பிற்குரிய திரு கே ரகு ஐயா அவர்கள், சென்னை மண்டல தலைவர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு. இவர்கள் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு இந்த விழாவினை மென்மேலும் சிறப்பித்தனர். இந்த கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு அண்ணாமலையாருக்கும் திருக்குடை வழங்கும் விழா பெரும் மதிப்பிற்குரிய ஆன்மீக செம்மல் தலைவர் தமிழ்நாடு சுரங்க பாதுகாப்பு சங்கம் இரா ஜெயராமன் ரெட்டியார் அவர்களால் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. கார்த்திகை தீபம் உலகத்தின் மிக பழமையான திருவிழா கார்த்திகை தீப திருவிழா ஆகும். இது பத்து நாள் திருவிழா. பத்தாம் நாளில்தான் மலையின் மேல் தீபம் ஏற்றப்படுகிறது. திருமால் பிரம்மன் தோல்வியடைந்த போது ஜோதியாய் எழுந்தார் சிவன். அதை நினைவூட்டம் எப்பொழுதும் ஒளியாக காட்சி தர வேண்டுமென சிவனை வேண்டினர் தேவர்கள். கார்த்திகை மாதம் திருத்திகை நாளில் இம்மலையில் தீப வடிவில் காட்சி தருவேன் என்றார் சிவபெருமான். இதுவே மலைமேல் தீபம். இறைவனின் இடப்பாகத்தை இறைவி பெற்றதும் இந்நாளில்தான்.
ஓம் நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி போற்றி போற்றி. சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை காண் கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கெட்டா எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறந்தெல்லை இலாதானே நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறொன்றுரியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தெடுத்தேன் எம்பெருமானே, எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமானே, மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீறுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே, வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா பொய்யாயென எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானம் இல்லாதான் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே, ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே, மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே, கறந்த பால் கன்னலொடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புறவழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்கப் புலனனைந்தும் புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகிக் கசிந்துள்ளுருகும் நலந்தான் இலாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற் கடையாய்க் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராறே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தனை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்குமெங் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடப்புடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப்புலக் குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானே சொல்லி திருமடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணித்தும் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணித்தும். ஓம் நம சிவாயம். வான்முகில் வடாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அண்ணாமலையாருக்கு அரகரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரகரோகரா. பெரும் மதிப்பிற்குரிய ஆன்மீக செம்மல் தலைவர் தமிழ்நாடு சுரங்க பாதுகாப்பு சங்கம் பெரும் மதிப்பிற்குரிய திரு இரா ஜெயராமன் ரெட்டியார் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் அவர்கள் சேவைகள் மென்மேலும் தொடரவும் பதினாறு செல்வங்களும் பெற்று கோடான கோடி ஆண்டுகள் நீடூழி வாழவும் எல்லா நலமும் வளமும் பெற்று எல்லாம் வல்ல பரம்பொருளை வேண்டிக் கொண்டு தேசிய இந்து திருக்கோயில்கள் கூட்டமைப்பு சார்பாக தீப திருவிழாவை முன்னிட்டு அண்ணாமலையாருக்கு திருக்குடை வழங்கும் விழாவானது சிறப்பாக நடைபெற்றது. அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஓம் நம சிவாய. விழாவினை கண்டுகளிக்குமாறு அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய. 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 ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி.